செல்ல குழந்தையே, யார் வேண்டாம் என்று சொன்னாலும் நீயே தடுத்தாலும் இந்த மங்கள செவ்வாய் கிழமையின் இரவுக்குள் இல்லத்திற்குள் இந்த ஒரு விஷயம் நடந்தே தீரும். அப்படி என்ன விஷயம் நடக்கப் போகிறது என்று அம்மா சொல்கிறேன். என் குழந்தையை இதை கேட்கும்போது நிச்சயமாக நீ மன மகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற சில விஷயங்கள் இன்று இரவுக்குள் உன் இல்லத்திற்குள் அரங்கேறப் போகின்றது. என் தங்கமே, நீ இந்த வாழ்க்கையில் இது நாள் வரையிலும் செய்த விஷயத்தை சாதித்துவிட நினைத்து துடித்து கொண்டிருக்கின்றாயோ, அந்த விஷயத்தை உன்னுடைய வாழ்க்கையாக்கி அம்மா தரப்போகின்றேன். என் பிள்ளையே, நீ பட்ட வேதனைகளும் நீ பட்ட கஷ்டங்களும் உன்னை விட்டு நீங்க போகின்றது. நான் நடத்த போகின்ற விஷயம் என்னவென்று தெரிந்து கொண்டால் சர்வ நிச்சயமாக என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். எல்லோருக்கும் வாழ்க்கையில் ஒரு நல்ல நாள் வரும் என்று எதிர்பார்த்து நிற்பார்கள் அல்லவா? அந்த நல்ல வாழ்க்கையில் நான் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகின்றேன். என் தங்கமே, நீ இந்த சூழ்நிலையில் இருந்து உன் வாழ்க்கையை மீட்டெடுக்க போகின்றாய். கஷ்டங்கள் என்பது எதுவென்று என் குழந்தை நீ புரிந்து கொள்ளப் போகின்றாய். எல்லா கஷ்டங்களும் கண் விட்டு அதிலிருந்து நல்ல மனமகிழ்ச்சி அடையத்தான் போகின்றாய். எல்லா சூழ்நிலைகளும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் எதை சார்ந்தது என்பதையும் என் பிள்ளை நீ தெளிவாக உணரப் போகின்றாய். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த நல்ல விஷயத்தை கொண்டு அடுத்தடுத்து என்று நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இவையெல்லாம் இருக்கட்டும், இன்று அம்மா உன் இல்லத்தில் நடத்தக்கூடிய மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொல்ல வேண்டும் அல்லவா? இன்று இரவுக்குள் உன் இல்லத்திற்குள் இப்படி நடந்துவிட்ட பிறகு என் குழந்தை நிச்சயமாக இந்த வராகி என்னைத்தான் தேடி வருவாய். அம்மா நீ சொன்னது போல வாழ்க்கையில் நடந்துவிட்டதே என்று நீ மனமகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உனக்கு சந்தோஷமான விஷயங்கள் எப்போதும் நடக்க வேண்டும் என்பதில் உன் அம்மா நான் மிகவும் கவனமாக இருக்கின்றேன். என் தங்கமே, இந்த சூழ்நிலைகளில் எல்லாம் நீ அதிக ஆர்வம் இருக்கின்றாய். என் தங்கமே, என்னென்ன நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் அடியெடுத்து வைக்கின்றாயோ அந்த நேரங்கள் எல்லாமே உனக்கு நல்ல நேரமாக மட்டும்தான் இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, மாற்றங்கள் அதிகமாக வாழ்க்கையில் வேண்டும் என்றால் என் பிள்ளை முதலில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் திறன்பட செய்ய வேண்டும். என் தங்கமே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த விஷயங்களை நீ சரியாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷத்தை சரியாக அனுபவித்தால் நிச்சயமாக இன்று என் பிள்ளை மனவேதனைப்பட்டிருக்க மாட்டாய். என் குழந்தையே, இன்று இந்த மங்கள செவ்வாயில் உனக்கு நல்ல செய்தி வரும் என்று அம்மா சொல்லியிருக்கின்றேன். நான் ஏற்கனவே சொன்னது போல உன்னை தேடி நல்ல செய்தி வருவது நிச்சயம். அது மட்டுமல்லாமல் என் குழந்தைக்கு வாழ்க்கையில் இனிமேல் நடக்கப் போவதை நான் கண்கூடாகத்தான் காணப்போகின்றேன். என் குழந்தை, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் எல்லாம் உன் இல்லத்தை விட்டு வெளியேற செல்ல போகின்றது. அவற்றை எல்லாம் ஒழித்து கட்ட அம்மா புறப்பட்டு விட்டேன் என் தங்க பிள்ளை. அது மட்டுமல்லாமல் உன் ஆட்டி படித்த தீய சக்திகள், உன் மனதிற்குள் இருக்கின்ற தேவையற்ற எண்ணங்கள் எல்லாவற்றையும் உன் இல்லத்தை விட்டு செல்ல போகின்றது. என் தங்க பிள்ளையே, எல்லா விஷயத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாகவே உன்னுடைய இல்லத்தை விட்டு இன்று தீய சக்திகள் செல்ல போகிறது என்றால் என் பிள்ளை நிச்சயமாக உனக்கு ஏதோ ஒரு பிரச்சனைகள் என்று நடக்கும். என்ன தெரியுமா? நீ நினைக்கலாம் அம்மாவின் வாக்கினை கேட்டுவிடலாம் என்று. ஆனால் உனக்கு பல தடைகள் என்று நிச்சயமாக உனக்கு என் வாக்கினை கேட்கலாம் என்று இருப்பாய். அந்த நேரத்தில் இடைஞ்சல்கள் வந்திருக்கும். அதே போல என் குழந்தை என் வாக்கினை கேட்க நீ ஒவ்வொரு முறையும் முயற்சி செய்த போது ஏதோ ஒரு தடங்கள் உனக்கு ஏற்பட்டிருக்கும். அது மட்டுமல்லாமல் என் பிள்ளை அதன் பிறகு இந்த விஷயத்தை சர்வ நிச்சயமாக முடித்தும் இருப்பாய். என் பிள்ளை, அப்படிப்பட்ட சூழ்நிலையில் என் வாக்கினை கேட்கின்ற பாக்கியம் உனக்கு கிடைத்திருக்கிறது என்றால் என் பிள்ளை இதை விட்டு தீய சக்தி வெளியேறிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். நான் சொல்கின்ற விஷயத்தை உன்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிகின்றதா என்று என் வாக்கினை நீ தெளிவாக கேட்டுவிட்டாய் என்றால் நிச்சயமாக உன் இல்லத்தை விட்டு தீய சக்தி வெளியேறிவிட்டது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். அதே நேரத்தில் என் குழந்தை, உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற தீய சக்திகள் தான் உன்னை என் வாக்கினை கேட்க விடாமல் தடுத்து நிறுத்துகின்றது என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். எங்கே நீ என் வாக்கினை கேட்டுவிட்டால் உன் இல்லத்திற்குள் இந்த வராகி வந்து விடுவாளோ, அவளுடைய ஆசி இந்த இல்லம் முழுவதும் கேட்க தொடங்கிவிட்டால் நம்மளால் இங்கு இருக்க முடியாதோ, அவர்களின் வார்த்தைகள் நம்மை இங்கே இருக்க விடாமல் செய்து விடுமோ என்று நிச்சயமாக அந்த தீய சக்தி பயம் கொண்டுதான் உனக்கு என் வாக்கினை கேட்க விடாமல் பல தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த தடைகளை எல்லாம் தாண்டி என் வாக்கினை இப்போது நீ கேட்டுக்கொண்டிருக்கிறாய் என்றால் என் குழந்தை நிச்சயமாக இனிமேல் உனக்கு வாழ்க்கையில் அம்மாவினுடைய அன்பு அதிகமாக கிடைத்து விட்டது என்றுதான் அர்த்தம். நான் உன்னுடைய இல்லத்தில் தீய சக்தியை விரட்டி நல்ல சக்தியை அங்கே நிலைநாட்டி கொண்டிருக்கின்றேன் என்பதை புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, எத்தனை எத்தனையோ கஷ்டங்களை உனக்கு அந்த தீய சக்திகள் உன் இல்லத்தில் இருந்து கொடுத்திருக்கின்றது.
அத்தனை கஷ்டங்களையும் இருந்து என் பிள்ளை மீண்டு வர முடியாமல் நீ தவித்து கொண்டிருக்கின்றாய். எல்லாவற்றையும் தாண்டி இன்று உன் வாழ்க்கையில் நீ நல்ல விஷயத்தை சாதிக்க வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் இந்த சாதனைகள் எல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக நல்லதொரு தெளிவை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, யார் உன் வாழ்க்கையில் உனக்கு அதிகபட்ச கஷ்டங்களை கொடுத்து உன் கண்ணீரை காண விரும்புகின்றார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். யாருக்குமே இங்கு அடுத்தவர்கள் நல்லபடியாக இருந்து விட்டார்களோ, அடுத்தவர்கள் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்களோ என்று கவலை அதிகமாக இருப்பதனால் ஏதேனும் இடைஞ்சலை கொடுத்து அவர்களை வாழ்க்கையில் தாழ்த்திவிட வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கின்றது. இந்த எண்ணத்தினால் நான் என் தங்க பிள்ளை பல உறவுகளும் அதனால் பிரிந்த உறவுகளை எண்ணியும் ஒரு நாளும் வருந்தாதே. அவர்கள் தன்னுடைய தகுதிக்கேற்ப தகுதி என்பது அவர்களை மனதில் நினைத்து அவர்கள் உன்னோடு இருப்போனும் உன்னை விட்டு விலகி செல்வதும் முடிவு செய்திருப்பார்கள். சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு விட்டு சென்றவர்களை என் பிள்ளை நீ மன மகிழ்ச்சியோடு வழி அனுப்பி வைத்துவிட்டு உன் வாழ்க்கையில் உனக்கானவற்றை எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் என் பிள்ளைக்கு வேதனையை கொடுக்க காத்து கொண்டிருக்கிறதோ அந்த விஷயங்கள் அப்படியே உன் வாழ்க்கையில் நல்லதை உனக்கு செய்து கொடுக்கும், நல்ல மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும். இந்த வெற்றி வராகி இந்த மங்கள செவ்வாயின் விடியலில் என் பிள்ளைக்கு தருகின்ற இந்த வாக்கு சர்வ நிச்சய வாக்காக உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். எல்லாவற்றிற்கும் மேலாக என் பிள்ளை நீ நினைத்ததை எல்லாம் அடைந்தே தீருவாய். எல்லா மாற்றங்களும் உனக்கு வாழ்க்கையில் அரங்கேற வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. என் தங்கமே, தீய சக்திகள் இன்று உன் இல்லத்தை விட்டு வெளியேறுகிற நேரம் என் குழந்தை நீ உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை கண்கூடாக காண்பாய். எந்த சூழ்நிலை உனக்கு இந்த வாழ்க்கையை விட்டு வெளியேற சொல்கின்றதோ அந்த சூழ்நிலையே உனக்கு சாதகமாக மாறி இந்த வாழ்க்கையை உனக்கு இன்னும் அருமையாக கற்றுக் கொடுக்கும். இது நாள் வரையிலும் நீ கற்றுக்கொண்ட பாடங்கள் உனக்கு அற்புதத்தை நடத்தி கொடுக்கும். இனிமேலும் இந்த சூழ்நிலையிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியாதபடிக்கு சந்தோஷம் உன்னை பின்னி பிணைக்கும். என் குழந்தையே, அம்மா சொல்லும் போது உனக்கு வேடிக்கையாகத்தான் இருக்கும். ஆனால் நடக்கும்போது அம்மாவிற்கு நிச்சயமாக என் குழந்தை நீ நன்றி சொல்வாய். இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய விஷயங்களை நினைத்து நீ நிச்சயமாக மன மகிழ்ச்சி அடையத்தான் செய்வாய். உன்னுடைய மகிழ்ச்சியை காணத்தானே அம்மா மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். என் தங்கமே, என்ன சோதனை வந்தாலும், வாழ்க்கையில் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அடுத்தவர்களை மட்டும் வாழ்க்கையில் எந்ததும் செய்து விடாதே. உன்னை விட அதிகமாக இருப்பவர்கள் என்பதை புரிந்து கொண்டு யார் வாழ்க்கையிலும் எந்த வேண்டுதலையும் கொடுக்காமல் விட்டு விலகி நிற்பதுதான் உனக்கு நல்லது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.